வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, போன மாதம் மலபாரில் கோல்டு சீட் போட்டு பர்ச்சேஸ் பண்ண நகையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம செயின் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த செயின் வாங்கியிருக்கோம். இந்த செயின் வந்து 1 பவுன் தெரியுதுங்களா? 1 பவுன், டாலரு 1.5 கிராம். பாருங்க, நல்லா இருக்குங்களா? அடுத்து வந்து நம்ம வளையல் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, வளையல் 1 பவுனு, டிசைன் நல்லா இருக்குங்களா? 4 4 கிராம். குட்டி இயரிங்ஸ் தெரியுதுங்களா? குட்டி இயரிங்ஸ், அல்லக்காது கம்மல் ரெண்டு சேர்த்து 500, ரெண்டு சேர்த்து 500 மில்லி. பாருங்கள், செயின் 1 பவுனு, டாலர் 1.5 கிராம், வளையல் 1 பவுனு, கம்மல் 500 மில்லி. இது எல்லாம் சேர்த்து நான் 1,65,000க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நான் அந்த பேப்பரில் இதை பற்றி டீட்டெயில்ஸாக எழுதியிருக்கேன். அது என்னன்னு நம்ம பார்ப்போம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ மந்த்து 15,000 போட்டோம். ஃபஸ்ட்டு மாதம் 2 கிராம் 0.8 கிராம் ஆட் ஆச்சு. அதே மாதிரி செகண்ட் மாதம் அதே 15,000 கட்டினப்ப 1.89 கிராம் அந்த மாதிரி ஆட் ஆச்சு. கடைசியாக நாங்கள் க்ளோஸ் பண்ணுறப்ப 11 மாதம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறப்ப 1,65,000 நாங்கள் கட்டினோம். எங்களுக்கு 18.62 கிராம் ஆட் ஆச்சு. நாங்கள் கரெக்டாக ஸ்கீம் ஜாயின் பண்ணதுலேருந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுது. நாங்கள் கரெக்டாக முடித்தப்போ 1,65,000 18 கிராமோடு முடித்தோம். போய் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணப்போ 18 கிராம் 612 மில்லி உள்ள நகையை நாங்கள் போய் வாங்கினோம். இதில் வந்து GST 1 லட்சத்துக்கு 3000 GST. நாங்கள் 2 லட்சத்துக்கு 6000 சம்திங் கட்டினோம். இன்னையோட ரேட்டு பிரகாரம் பார்த்துருந்தா அப்போது நாங்கள் எடுத்தப்ப ஸ்கீம் முடித்து எடுத்தப்ப 11,500 சம்திங் இருந்துச்சு. நாங்கள் வந்து 2,20,000 ப்ளஸ் செய்கூலி சேதாரம் இதெல்லாம் கொடுத்துருந்தா 2,48,000 கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல 1,65,000 கொடுத்து நாங்கள் 73,000 ரூபா சேவ் பண்ணியிருக்கிறோம். இது மூலிமா என்ன தெரியுதுன்னா, நம்ம கடையில் போய் டைரெக்டாக எடுத்தால் செய்கூலி சேதாரம் 30,000 40,000 கொடுத்து எடுக்கணும். இப்போ நம்ம கோல்டு ஸ்கீம் மூலியமாக எடுக்கிறனால இதெல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.